கப்பல் ரெடி, தண்ணி ரெடி, ரோஸை மட்டும் குத்தி ஆட்டிங் கொய்யால தண்ணி வந்து வெள்ளம் வந்து எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாம வரும். ரோஸ் கேக்குதா உனக்கு? டே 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 டே, மூக்கு கேட்டது வாய் கேட்ட பாரா, மனசாட்சி இல்லாம வாயில கட்டு கட்டா கட்டின்னு. டே டே குர்ரா, டே ஒண்ணு ஒண்ணு குர்ரா. அப்படியே கேஷுவலா தள்ளி விட்டு பார்த்துட்டான். மேக்கப் செட்டு தள்ளி விட்டுனா பத்திரகாளி ஆயிரும், தள்ளி வச்சிருவோம்.
நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன்.
இதோ பாரு, நீ வந்ததுக்கு நான் உன்னை மிரட்டினுக்கிறேன். இப்படி எகிரி எகிரி திருப்பி பயமுறுத்தாத. இந்த காசு லபக்குன்னு புடிச்சிட்டு ஐயோ புடிச்சதை பார்த்துட்டானோ போச்சு. நாலுல இருந்து என் தள்ள எல்லா வேலையும் கட்டிடுவானோ. டே நான் பிடிக்கலடா, அதுவும் வந்து என் மடியில உட்காந்துக்கிச்சு. நாங்கெல்லாம் வண்டி எடுத்து வீலிங் போனோன்னு வைய 16 வீலும் முன்னாடி வந்து நிற்கும். யார் இவன் இவ்வளோ தெனாவட்டா வந்து என் டப்புல இருக்கிற தண்ணியை குடிச்சுனுக்கிறான்? கழுத்து வர நீட்டா இருக்குது, எதனா கேட்க போய் என் கழுத்தை நீட்டிட்டானா?
ஐயா தோர ஐயா தோர.
சார் எஸ்கியூஸ் மீ, தண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறவரு 5 கிலோ பசுமாடி மாதிரி இருந்து இப்படி பண்றீங்களா, நியாயமா இது? டேய் அதோ பாரு, அது உயிர் உள்ள குட்டிலாம் கிடையாது, அதை பார்த்துலாம் பதறாத, வெறும் பொம்மை, உயிர்லாம் கிடையாது. இங்க பாரு, நல்லா பாரு. என்னடா சொல்ற? ஒரு எலி உள்ள போச்சா புடிச்சோமான்னு வர முடியுதாடா? வண்டி வண்டி வாங்கி வச்சுக்கிறா, 4 BHK வீட்டுல போய் போடுற மாதிரி பூந்துன்னு எனக்கு அழகு காட்டுனுக்குது. தம்பி உங்களோட பின்னங்கால என் சுமார் நல்லா மூச்சை இழு என்ன பண்ற? இல்ல இல்ல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சொர்க்க வாசல் கதவு திறக்கிறது 5 நிமிஷம் இருக்குது, படுக்கிட்டு படுக்கட்டும்.
விழுந்தாலும்
சொன்னா கேளு, வாழ்க்கைன்னா 1000 பிரச்சனை வரதான் செய்யும். இந்த முடிவு எதுக்கு சரி கிடையாது. தயவு செஞ்சு நீ இங்க வா ரூமுக்கு. நீ பண்ண நினைக்கிறத நானே சாரி உன்னை காப்பாத்துறேன். வாடா வாடா தர்ம பிரபு, தெய்வத்தின் தெய்வமே, வந்து தட்டுல திருட்டு நாய் ஏமாத்தித்து. நம்ம காதலோட எல்லை இந்த மனித ஜென்மங்களுக்கு புரியாத அன்பே. கட்டு கம்பி போட்டு தடுப்பானுங்க, தகரம் போ. ஏன் அன்பே சைடு ஒதுங்குற? ஓ சளி பிடிச்சுனுக்குதா? டிசைன் டிசைனா தண்ணி குடித்து வாங்கி வச்சுக்கிறேன். அங்க போற பக்கெட்ல மூஞ்ச விட்டுனே, அது பக்கெட் தண்ணில தான் மினரல்ஸ் இருக்குது. 6 மாசத்துக்கு முன்னாடி அன்பே ஆரஞ்சு பழமான்னு என் கூட சுத்தினது அவன் தோல் மேல படுத்துன்னு வருது பத்தியா? சோகப்பாட்டு கூட கேட்க முடியல, டவர் கிடைக்க மாட்டேங்குது.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி
யாருக்கும் தெரியாம பதுங்கி போயினுக்கிறான். ஒரே ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். பில்லு போடுறவரே நான் தெரியறேன்னா நம்ம பொருளாதாரத்துல ஒரு சீர்கட்ட நிலைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கும்போது வெங்காயம் வருகிற வாசனை வருது இல்ல?
எங்கள் வீட்டில் எல்லாரும்.
வாவ், என்ன இவ்வளவு அழகா இருக்கிறோம். இந்த அழகா வச்ச அந்த பாவப்பட்ட மானிட வீட்டுல கிடக்குறேன்.
அழகே நீ எங்கிருக்கிறாய்?
லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.